அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தை படைத்து நாம் நபி வழியை பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு சட்டத்திட்டத்தோடு நமக்கு சில விஷயங்களை கடமையாக்கியிருக்கிறான். அப்போ நாம் எதை ஃபாலோ பண்ணணும், எது நபி வழி அப்படிங்கிறதையும் அல்லாஹ்வின் தூதர் நமக்கு தெளிவாக காட்டி தந்துட்டாங்க. இப்போது நபியை பொறுத்த வரைக்கும், அதாவது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ரெண்டு பக்கங்கள் இருக்குது. ஒரு பக்கம் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வின் தூது செய்தியை எடுத்து சொல்கின்ற ஒரு நபி ரசூல் அப்படிங்கிற ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் நம்மை போன்று அவர்களும் சாதாரண மனிதர். சாதாரண மனிதர்னா எப்படி, அவங்கள தரம் தாழ்த்தி சொல்வதல்ல, நம்ம மாதிரி அவங்களுக்கும் உணர்வுகள் இருக்கக்கூடிய, நம்மை மாதிரி அவங்களும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க, அவங்களும் நம்மை போன்ற ஒரு மனிதர்கள் அப்படின்ற ஒரு பக்கம் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு பக்கத்தில் நம்ம ரசூலுல்லாவை எந்த பக்கத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, மார்க்கம் என்ற அடிப்படையில் அல்லாஹ்வின் தூதர் மூலியமாக நமக்கு இறங்கிய சட்டத்திட்டங்கள், குர்ஆன் வசனங்கள், இந்த விஷயங்களை நாம் ஃபாலோ பண்ணணும். ரசூலுல்லாவுடைய இன்னொரு பக்கமான அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறையை நாம் பின்பற்றலாம், விரும்பக்கூடியவங்க பின்பற்றுவாங்க. ஆனால் அதை நீங்கள் ஏன் பின்பற்றினீங்க, இல்லை நீங்கள் ஏன் பின்பற்றவில்லை என்று அதிலிருந்து அல்லாஹ் கேள்வி கேட்க மாட்டான். அல்லாஹ் எதுலேருந்து கேள்வி கேட்பான்? அல்லாஹ்வின் தூதரான ரசூலுல்லான்னு சொன்னா இல்லையா, அவங்க உங்களுக்கு சட்டத்திட்டங்கள் சொல்லியிருப்பாங்கல்ல, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்களா? அப்போ ரசூலுல்லாவுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து நமக்கான கேள்வி அல்ல, ரசூலுல்லாவுடைய மார்க்கம் மூலியமாக நமக்கு வந்துச்சா இல்லையா, இதிலிருந்து தான் நமக்கு கேள்வி கேட்கப்படும். ஆனாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்ம கூடயே இருக்கக்கூடிய மக்கள் என்ன தவறாக விளங்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, ரசூலுல்லாவுடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் சேர்த்து நாம் பின்பற்ற வேண்டும். உதாரணமாக சொல்வதாக இருந்தால், ரசூலுல்லா அவங்க சாப்பிடும் பொழுது சப்பாத்திக்கு இன்றைக்கி நாமெல்லாம் என்ன பண்ணுறோம், வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ இல்லை எதையாவது தொட்டு சாப்பிட்றோம். ஆனால் நம்முடைய நபி எப்படி சாப்பிட்ருக்குறாங்க, வினிகரில் சப்பாத்தியை தொட்டு சாப்பிட்ருக்குறாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம வினிகரை எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம்? ஊறுகாய்க்கு பயன்படுத்துகிறோம், ஒரு பொருள் கெட்டு போகக்கூடாதுன்னு பயன்படுத்துகிறோம், பிரியாணிக்கு பயன்படுத்துகிறோம். ஆனால் நபி எதுக்கு பயன்படுத்துகிறாங்க? சப்பாத்திக்கு தொட்டு கையிலன்னு அதை தொட்டு சாப்பிட்ருக்குறாங்க. அந்த மாதிரி ஹதீஸ்களை நாம் பார்க்குறோம். அதே போல் அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கை எப்பேற்பட்ட வாழ்க்கையாக இருந்துச்சுன்னா, ரொம்ப சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. எந்த அளவுக்குன்னா, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, நாங்கள் ஒரு பிறையை பார்ப்போம், எங்கள் வீட்டில் அடுப்பு எரியல, அடுத்த பிறையை பார்க்குறோம் அடுப்பு எரியல, அடுத்த மூன்றாவது பிறையை பார்க்குறோம் எங்கள் வீட்டில் அடுப்பு எரியல. அதாவது 3 மாதங்கள் கூட நாங்கள் என்ன பண்ணல, அடுப்பு எரிக்காமலே எங்களுடைய வாழ்க்கை கடந்துச்சு. அப்போ சஹாபாக்கள் கேட்குறாங்க, அப்போ நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நாங்கள் வந்து யாராவது அன்பளிப்பாக கொடுப்பாங்க இல்லையா, பால் கொடுப்பாங்க, அதாவது கறந்த பால்.
இல்லை பேரிச்சம்பழம், தண்ணி, இதுதான் எங்களுடைய உணவாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி அவங்களுக்கு அல்லாஹ் தாலா ஒரு சோதனையை கொடுக்குறான், பொருளாதார ரீதியாக ஒரு கஷ்டத்தை கொடுக்குறான் அப்படின்னா இன்றைக்கி நாம் எப்படி இருக்கிறோம்? ரசூலுல்லாஹ் மாதிரி சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடியவங்க யாருமே இல்லை. அதாவது பல நாடுகளில் போர் மூலியமாக சாப்பாடு கஷ்டப்படுறாங்கன்னா அதை விட்டுருங்க. பொதுவாக இன்றைக்கி நம்ம சராசரியாக பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டா நாம் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒருத்தர் கூட அந்த அளவுக்கு கஷ்டப்படுறவங்கன்னு சொல்ல முடியாது. அப்படி கஷ்டப்படுறவங்களா இருந்தால் கூட ரேஷனில் அரிசி கொடுக்குறாங்க, ரேஷனில் பருப்பு கொடுக்குறாங்க, ஆயில் கொடுக்குறாங்க. இன்னொன்று அந்த அளவுக்கு நம்மளால் கஷ்டம்னு சொல்ல முடியாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறாங்க. அப்போ நாம் நம்மக்கிட்ட பொருளாதாரம் இருந்தும் நம்மக்கிட்ட உணவு இருந்தும் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பின்பற்றுகிறேன் என்று சொல்லிட்டு சாப்பிடாம இருக்கிறது நபி வழியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது நபி வழி அல்ல. அதே போல் அல்லாஹ்வின் தூதர் சரியான ஆடை உடுத்தியதில்லை. அவங்க தலகாணி கூட வச்சு நல்லா நம்ம இன்னைக்கு பஞ்சு மாதிரி தலவாணி வச்சு படுக்கிறோமா இல்லையா, இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் படுத்து தூங்குனதில்லை. ஈச்ச மர கொட்டைகளையும் மர பட்டைகளையும் அதை தானே அவங்க தலையணையாகவும் பாயாகவும் விரித்து படுத்தாங்க. அப்போ நானும் என்ன பண்ணுறேன், என்கிட்ட போர்வை பெட்ஷீட் இருந்தாலும் நானும் என்ன பண்ணுறேன், ஈச்ச மர கொட்டையோ அல்லது பேரிச்ச மர கொட்டைகளையோ ஒரு துணியில் போட்டு தலகாணியாக வச்சு தூங்குறேன். அது மார்க்கமான்னு பார்த்தீங்கன்னா அது மார்க்கம் இல்லை. ஏன் அப்படின்னா செல்வம் என்பது அல்லது வேறு ஏதாவது குழந்தை பாக்கியத்தை கூட நம்ம எடுத்துக்கலாம். ரசூலுல்லாவிற்கு எந்த ஒரு ஆண் குழந்தையுமே வந்து பருவ வயதை அடையலை, எல்லாருமே இறந்துட்டாங்க. ரசூலுல்லாவுக்கு ஆண் வாரிசு இல்லை. அப்போ அதுக்காக வேண்டி நாம் எனக்கு ஆண் குழந்தையே வேணாம், ஒருவேளை ஆண் குழந்தை பிறந்தாலும் நான் என்ன பண்ணுறேன், அந்த குழந்தைய யாருக்காவது கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுற முடியுமா? அப்போ இந்த மாதிரி நம்ம நினச்சிட்டு எனக்கு ஆண் பிள்ளையே பிறக்கக்கூடாதுன்னு துவா செய்கிறது ரசூலுல்லாவை நம்ம ஃபாலோ பண்ணுறதா அர்த்தமா? அப்படிலாம் இல்லை. அல்லாஹு தாலா பொருளாதாரமாக இருந்தாலும் செல்வமாக இருந்தாலும் குழந்தை செல்வமாக இருந்தாலும் அல்லாஹ் தான் நாடியோருக்கு அதை கொடுப்பான். அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்கிறான், தான் நாடியவருக்கு செல்வத்தை கொடுப்பான். எதற்காக? அது அவர்களுக்கு சோதனையாகவும் இருக்கும், அல்லாஹ்வுடைய அருளாகவும் இருக்கும். அருள் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு பரக்கத்தாக கொடுத்துட்டான். சோதனையாக எப்படி இருக்கும்? அந்த செல்வத்தை நான் எதற்காக பயன்படுத்துகிறேன்? நல்ல காரியத்துக்கு பயன்படுத்துகிறேன்னா, ஹராமான காரியத்துக்கு பயன்படுத்துகிறேன்னா, இல்லை அந்த வருமானத்தை நான் வட்டிக்கு விட்டு பொழைக்கிறேன்னா, எல்லாமே அதில் அடங்குமா இல்லையா? அப்போ அல்லாஹ் கொடுக்கக்கூடிய செல்வத்தை நான் நல்ல முறையில் பயன்படுத்துகிறேன்னா, தர்மம் செய்கிறேன்னா, ஏன்னா அதுக்கும் அல்லாஹ் கேள்வி கேட்பான். அல்லாஹ் எனக்கு செல்வத்தை கொடுக்குறான், ஆனால் ரசூலுல்லாஹ் சாப்பிடாம இருந்தாங்களே, அப்போ நானும் சாப்பிடாம இருக்கிறேன். ரசூலுல்லாஹ் வந்து தொலி நீக்கப்படாத கோதுமையை தான் சாப்பிட்டாங்க. அதாவது இன்றைக்கி நம்மளாம் என்ன பண்ணுறோம், கோதுமையை அரைச்சி நல்லா சல்லடையாக சலிச்சு அந்த மாதிரி பேக்கிங் கோதுமை மாவும் வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் அவங்க இறக்குற வரைக்கும் அந்த கோதுமையை சலிக்கக்கூடிய சல்லடை அவங்க வீட்டில் இல்லை. அப்போ ரசூலுல்லாஹ் இவ்வளவு கஷ்டப்பட்டாங்கல்ல, எப்போ கஷ்டப்பட்டாங்க? ஆரம்பத்திலேருந்து பிறந்ததுலேருந்து கஷ்டப்பட்டாங்களா? அவங்க அத்தா இல்லை இறந்தாங்க, அவங்க நன்னா இறந்தாங்க, பெரிய தந்தை இறந்தாங்க, நல்லாவும் இருந்தாங்க, கஷ்டமும் பட்டாங்க. திருமண வாழ்க்கை என்பது நல்ல வாழ்க்கை. அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு திருமணம் முடிக்கும் பொழுது செல்வ சீமாட்டியாக இருந்தாங்க, நல்ல வாழ்க்கை தானே ரசூலுல்லாஹ் வாழ்ந்தாங்க.
அப்போது அதுக்கு பிறகு பிறகு மார்க்கத்திற்காக கொடுத்து கொடுத்து ரசூலா என்ன பண்ணுறாங்க, செல்வங்களை இழக்கிறாங்க. அல்லாஹும் ரசூல்லாவை இப்படி அவங்களுக்கான சோதனை, அல்லாஹ் அவங்களுக்கான ஒரு அருள், அல்லாஹ் வந்து சோதனை இல்லாமல், அதாவது செல்வம் இல்லாமல் ஆக்குறான்ல, அது சோதனைன்னு சொல்ல முடியாது, அது ஒரு வகையான அருள். அவங்களுக்கு அதை குறித்து கேள்விக்கான பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு பொருள் நமக்கு வந்தால் தான் அதற்கான பதிலை நம்ம சொல்ல முடியும். கேள்வி கேட்பானா இல்லையா அல்லாஹ் மறுமையில்? அப்போ இதையெல்லாம் சரியாக விளங்காமல் நாம் என்ன பண்ணுறோம், ரசூல்லாவுக்கு இது பிடிச்சி சாப்பிட்டா அதை நான் சாப்பிட்டா அல்லாஹ் நன்மை கொடுத்துருவானா? ஒரு முறை ரசூல்லா என்ன பண்ணுறாங்கன்னா, உடும்பு கறி அவங்கக்கிட்ட வைக்கப்படுது. அப்போ ரசூலுல்லா என்ன பண்ணுறாங்க, எனக்கு உடும்பு கறி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நவட்டி வைக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபித்தோழர் அதை எடுத்து சாப்பிட்றாங்க. ரசூல்லா அவங்கள தடை செய்யலை. ஏன்னா உடும்பு கறி அப்படிங்கிறது தடுக்கப்பட்ட உணவில் வரல. ரசூலுல்லா ஏன் சாப்பிடலன்னா, அவங்க இருந்த பகுதியில் உடும்புகள் இல்லை. அப்போ உடும்புகள் இல்லாததுனால அவங்க அதை சாப்பிட்டு பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடும்பு கறி சாப்பிடுவது ஹராம்னு நம்ம சொல்ல முடியுமா? இல்லை உடும்பு கறி நான் சாப்பிடாம இருக்கேன் அதனால நான் சுன்னத்தை ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்ல முடியுமா? இது நபி வழியான்னு கேட்டால் இது நபி வழி இல்லை. ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் மக்காவிலிருந்து மதினாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வராங்க. அந்த சம்பவம்லாம் நம்ம படிச்சிருப்போம். அப்படி மதினாவுக்கு வந்தையில மதினாவாசிகள் விவசாயம் பண்ணுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மரம் செடியெல்லாம் இருக்குமா இல்லையா, விவசாயிகள் ஒன்றோடு ஒன்று இணைச்சு கட்டி போடுறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் ஏன் இந்த மாதிரி முடிச்சு போடுறீங்க, செடியோடு செடி அந்த மரத்தோட மரத்தெல்லாம் ஏன் கட்டி போடுறீங்கன்னு கேட்கையில அதை அவுத்து விடுங்க, அந்த மாதிரிலாம் கட்டாதீங்கன்னு சொல்கிறாங்க. சஹாபாக்கள் என்ன பண்ணுறாங்க, அல்லாஹ்வின் தூதர் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை அவிழ்த்து விட்டுறாங்க. அந்த வருஷம் பார்த்தீங்கன்னா விளைச்சல் வரல. அப்போ ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, என்னாச்சு? இல்லை விளைச்சல் வரல. அப்போ எதுக்காக கட்டினீங்க? அந்த மாதிரி கட்டையில் விளைச்சல் ஜாஸ்தி வரும், அந்த பயிரிடுறது, அந்த பயிர் மூலிமா நமக்கு லாபங்கள் வரும். அந்த மரத்தோடு மரம் கட்டையில் அது ஒரு இனச்சேர்க்கை, அதுங்களுக்கான ஒரு ப்ராசஸ் விவசாயத்தில் அது பண்ணுனா நல்ல ஒரு இதாக இருக்கும்னு சொல்லையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, எனக்கு அது குறித்து எனக்கு நாலேஜ் இல்லை, எனக்கு அது குறித்து தெரியலை. இனிமேல் நான் ஒரு விஷயம் சொன்னேன் அப்படின்னா அது மார்க்க சட்டமாக இருந்தால் செஞ்சிருங்க. உலக விஷயத்தில் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்னா அதில் நீங்கள் என்னை விட தெரிஞ்சவங்களாக இருப்பீங்க, உங்களுக்கு ஞானம் இருந்துச்சுன்னா நீங்கள் எது சரியோ அதை செய்யுங்க, நான் சொல்கிறது செய்யாதீங்கன்ற மாதிரி அர்த்தம் வரக்கூடிய விஷயங்கள் ரசூலுல்லாஹ் பேசுகிறாங்க. அப்போ என்ன நமக்கு விளங்குது, உலக விஷயமாக இருந்தாலும் ரசூலுல்லாஹ்வோட தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் அல்லாஹ் மார்க்கம்னு சொன்னதை மட்டும்தான் நாம் செய்யணும். அப்போ எது எதெல்லாம் மார்க்கம் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ உதாரணத்துக்கு நாம் எப்போ எல்லாம் வந்து ஆடைகளை விலை உயர்ந்து எடுப்போம் அப்படின்னா திருமணத்தின் போது எடுப்போம். அதே போல் வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வருது, இல்லை பெருநாள் வருதால அந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு, இல்லை வீடு நான் புதுசாக வீடு கட்டிட்டேன் அதுக்கு நான் புத்தாடை எடுத்துக்கிறேன், இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளுக்கு நாம் என்ன பண்ணுவோம், புத்தாடைகள் எடுப்போம். இப்போது மார்க்கம் எதில் தலையிடுது அப்படின்னா, பெருநாளைக்கு நீங்கள் 5000க்கு ட்ரெஸ் எடுக்கிறீங்க, 10,000க்கு ட்ரெஸ் எடுக்கிறீங்கன்னா அதில் மார்க்கம் தலையிடுதானா? அதில் மார்க்கம் தலையிடாது.
ஏன்னா உங்கள் உங்கள் வசதிக்கேற்ப நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஆடையை பொறுத்து அதோடைய விலை மாறும். இப்போ உதாரணத்துக்கு ஆண்கள் வந்து பேண்ட் எடுக்கிறாங்க, சட்டை எடுக்கிறாங்கன்னு வைங்களேன். 200 ரூபாய்க்கு சட்டை இருக்குது, 100 ரூபாய்க்கு சட்டை இருக்குது. அப்போ 100 ரூபாய்க்கு யார் எடுப்பா? அந்த அளவு சம்பாதிக்கிறவங்க 100 ரூபாய்க்கு எடுத்துப்பாங்க. இப்போ 500 ரூபாய்க்கு மதிப்பு உள்ள சட்டை எடுக்கிறாங்கன்னா அவங்க சம்பாதிக்கிறதுக்கு எடுப்பாங்க. இல்லை நான் இன்னும் கொஞ்சம் நல்லா சம்பாதிக்கிறேன் அப்படின்னா அவங்க 2000 ரூபாய்க்கு சட்டை எடுப்பாங்க. அப்போ 2000 ரூபாய்க்கு சட்டை எடுக்கிறவங்கள நம்ம குறை சொல்ல முடியுமானா முடியாது. ஏன்னா அந்தந்த விலைக்கேற்றாற் போல் அந்த மதிப்பு இருக்கும். இப்போ 100 ரூபா சட்டையை ஒருத்தர் வாங்குறாரு அப்படின்னா ஒரு 2 மாதம் பயன்படுத்துறாருன்னு வைங்களேன். 500 ரூபா சட்டை ஒரு 6 மாதம் அப்படின்னா 2000 ரூபா சட்டையை ஒரு 3 வருஷம் பயன்படுத்துவார். அப்போ விலைக்கேற்றாறு போல் குவாலிட்டி மாறுது. இப்போ இதே மார்க்கம் வந்து நீ பெருநாளைக்கு நீ 100 ரூபாய்க்கு தான் எடுக்கணும்னு சொல்லுதானா? அப்படிலாம் இல்லை. புத்தாடை அணிஞ்சிக்க மார்க்கத்தில் அனுமதி இருக்குது, நம்ம உடுத்திக்கலாம். ஆனால் எதில் மார்க்கம் தலையிடுதுன்னா, ஒரு திருமணம்னு வந்துச்சுன்னா திருமணத்துக்கு என்ன பண்ணுறாங்க, பெண்கள் எடுக்கக்கூடிய ஆடை எப்படி இருக்குது, ஆண்களாவது அவங்களுடைய ஆடை இன்றைக்கி கோட் ஷூட்லாம் எடுக்கிறாங்க. கோட் ஷூட்டை கூட அடிக்கடி பயன்படுத்துகிறாங்களான்னா பயன்படுத்துறதில்ல. அப்போது ஆடை எப்படி தினமும் நான் அதான் அடிக்கடி பயன்படுத்துகிறேன், நல்லா நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் அதில் ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, அங்கே கூட நீங்கள் விலை உயர்ந்த ஆடை எடுக்கக்கூடாதுன்னு இல்லை. அதில் என்ன மார்க்கம் தலையிடுது, எந்த திருமணத்தில் எளிமையாக நடத்தப்படுதோ அந்த திருமணத்தில் அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி நிறைய இருக்குது. அப்போது அல்லாஹ்வுடைய பரக்கத்து நமக்கு வேணும்னு சொன்னால் நாம் என்ன பண்ணலாம், எல்லா செலவுகளையும் சுருக்கி செஞ்சுக்கலாம். அதற்காக நீங்கள் வந்து புடவையே எடுக்கக்கூடாது திருமண பெண்ணுக்கு, நீங்கள் திருமண பெண்ணுக்கு வந்து 2000 ரூபா புடவை எடுக்கக்கூடாது, நீங்கள் 500 ரூபா புடவை தான் எடுக்கணும் நம்ம யாரையுமே சொல்ல முடியாது. அவங்கவுங்க அந்த துணிக்கு ஏற்றாறு போல் அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய பரக்கத்து அதிகமாக வேணுமா கம்மியாக வேணுமான்னு அவங்கவுங்க முடிவு எடுத்துப்பாங்க. அப்போ எதில் மார்க்கம் தலையிடுதோ அந்த விஷயத்தில் மார்க்கத்தின் அடிப்படையில் நம்ம செயல்படணும். மார்க்கம் தலையிடாத விஷயத்தில் ரசூல்லா வந்து சொல்லிட்டாங்களா இல்லையா, உங்களுக்கு தனிப்பட்ட விஷயம் இருக்கும், நீங்கள் முடிவெடுத்துக்கோங்கன்னு விட்ட விஷயங்களை நாம தான் முடிவெடுக்கணும். ரசூல்லா வந்து இந்த சப்பாத்தி சாப்பிட்டாங்க, ரசூல்லா வந்து ஒட்டகப்பால் குடித்தாங்க, ரசூல்லா வந்து கறந்த அந்த ஃப்ரெஷ்ஷாக கறப்பாங்க அதை குடித்தாங்க. அப்போ அதையெல்லாம் நானும் குடிச்சேன்னா நபி வழியை ஃபாலோ பண்ணுறதா வருமானா? கண்டிப்பாக அது வராது. ரசூல்லா எதை சொன்னாங்க? தொழுகை சொன்னாங்க, ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்க சொன்னாங்க, உபரியான தொழுகைகள் தொழ சொன்னாங்க, அதே போல் இல்லாத மக்களுக்கு உதவி செய்ய சொன்னாங்க. இதை போன்ற சுன்னத்துக்கள் தான் நபி வழியை தவிர மற்றது நபி வழி இல்லை. அல்லாஹ் அலம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.